அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற தலைப்பு உலக தடுப்பூசிகள் வாரம். உலக சுகாதார கூட்டமைப்பு 2012ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து இந்த வாரத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஒவ்வொரு வருடமும் உலக தடுப்பூசிகள் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, உலக மக்கள் அனைவருக்கும் தடுப்பூசிகள் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யணும், உலக மக்கள் அனைவருக்கும் தடுப்பூசி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான நோக்கம். 2024ஆம் ஆண்டுக்கான தீம், ஒரு தீம் அடியில் தான் அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க, கடைபிடிப்பாங்க. அப்படி 2024ஆம் ஆண்டுக்கான தீம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, humanly possible immunization for all, மனிதனால் முடியும், அனைவருக்கும் தடுப்பூசி கிடைக்கும். இதுதான் வந்து தீம் 2024 ஏப்ரல் 24 30க்கான தீம். சரி, இன்றைக்கு தடுப்பூசிகள் குறித்த நிறைய வதந்திகள் வந்தாலும் கூட இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடூரமான நோய்களான போலியோ மற்றும் சின்னம்மையை ஒழித்த பங்கு தடுப்பூசி தான் போய் சேரும். அப்ப தடுப்பூசிகள் என்பது மனித வாழ்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வதந்திகளை நம்பாமல் அரசு என்ன தடுப்பூசிகளை பரிந்துரைக்கிறது அப்படிங்கிறத பார்த்து தீர ஆராய்ந்து தடுப்பூசிகள் அனைவரும் கிடைப்பதை நாம் வந்து உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.